முன்னொரு காலத்தில் காவேரி ஆற்றங்கரையில் கமலபுரம் என்ற ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே சுதர்சனன் என்ற ஒரு ஏழை அந்தணன் தன் மனைவி குணவதியுடன் வாழ்ந்து வந்தான். அவர்கள் மிகவும் ஏழைகள் என்றாலும் பக்திச் செல்வத்தில் அவர்களுக்கு நிகர் யாரும் இல்லை. அவர்கள் இருவரும் ஸ்ரீமன் நாராயணனின் தீவிர பக்தர்கள். வாழ்க்கையில் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அவர்கள் ஒருபோதும் ஏகாதசி விரதத்தை விட்டதே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு கார்த்திகை மாதம் தேவ் உத்தனி ஏகாதசி வந்தது. அன்று கணவனும் மனைவியும் வழக்கம் போல் நீரருந்தாமல் கடும் விரதம் இருந்தனர். பகவான் விஷ்ணு உறக்கத்திலிருந்து எழும் புனித நாள் என்பதால் அவர்கள் நாள் முழுவதும் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை ஜபித்தபடியே இருந்தனர். இரவு வந்தது. மறுநாள் துவாதசி திதியன்று சரியான நேரத்தில் துளசி தீர்த்தம் அருந்தி விரதத்தை நிறைவு செய்ய பாரணை செய்ய வேண்டும். அதற்காக குணவதி தன் வீட்டிலிருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை பத்திரமாக எடுத்து வைத்திருந்தாள். துவாதசியன்று அந்த நெல்லிக்கனியை பகவானுக்கு படைத்து அதை உண்ட பின்னரே அவர்கள் விரதத்தை பூர்த்தி செய்ய முடியும். அதுவே அவர்களிடமிருந்த ஒரே உணவு. சரியாக நள்ளிரவு நேரத்தில் அவர்கள் குடிசையின் கதவு தட்டப்பட்டது. சுதர்சனன் கதவை திறந்தான். அங்கே குளிரில் நடுங்கியபடி மிகவும் பசியுடன் ஒரு முதியவர் நின்றிருந்தார். அவர் பார்ப்பதற்கு மிகவும் சோர்வாகவும் பல நாட்கள் பட்டினியாக இருந்தது போலவும் தெரிந்தார். முதியவர் தழுதழுத்த குரலில், ஐயா, நான் பல தேசங்கள் யாத்திரை செய்து வருகிறேன். பல நாட்களாக உண்ண உணவில்லை. பசியால் என் உயிர் போகும் போல் உள்ளது. தயவு செய்து உண்ண ஏதாவது இருந்தால் கொடுங்கள் என்று கெஞ்சினார். சுதர்சனனும் குணவதியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். ஏகாதசி இரவில் உணவு சமைக்கக்கூடாது. வீட்டில் இருப்பதோ மறுநாள் விரதம் திறக்க வைத்திருக்கும் அந்த ஒற்றை நெல்லிக்கனி மட்டுமே. சுதர்சனன் தயங்கினான். குணவதி தன் கணவனின் மனதை புரிந்து கொண்டாள். அவள் அந்த முதியவரை பார்த்து, சுவாமி, இன்று ஏகாதசி, நாங்கள் விரதம் இருக்கிறோம். வீட்டில் சமைத்த உணவு ஏதுமில்லை. ஆனால் என்று கூறிவிட்டு உள்ளே சென்று அந்த நெல்லிக்கனியை கொண்டு வந்தாள். அவள் கண்களில் நீர் தாரை தாரையாக வழிந்தது. அவள் அந்த முதியவரிடம், சுவாமி, எங்கள் விரதத்தை நிறைவு செய்ய எங்களிடம் இந்த ஒரு நெல்லிக்கனி மட்டுமே உள்ளது. இதைத் தவிர வேறு எதுவும் இல்லை. உங்கள் பசியை போக்க இது சிறியதுதான். ஆனாலும் இதை ஏற்று எங்கள் உயிரை காத்த புண்ணியத்தையாவது எங்களுக்கு தாருங்கள் என்றாள். சுதர்சனனும், ஆம் சுவாமி, எங்கள் விரதத்தை விட உங்கள் உயிர் பெரியது. அதிதி தேவோபவ, விருந்தினரே தெய்வம். எங்கள் விரதம் முழுமை பெறாவிட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் இதை புசியுங்கள் என்றான். அந்த முதியவர் புன்னகை பூத்தார். அவர் அந்த நெல்லிக்கனியை வாங்கிக் கொண்டார். அவர் அதை வாயில் போட்ட மறுகணமே அந்த குடிசை முழுவதும் தெய்வீக ஒளியால் நிரம்பியது.
அங்கே குளிரில் நின்ற முதியவர் மறைந்து சங்கு சக்கரதாரியாக கருணை மழை பொழியும் கண்களுடன் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அன்னை மகாலட்சுமியுடன் காட்சியளித்தார். சுதர்சனனும் குணவதியும் அந்த தெய்வீக காட்சியைக் கண்டு ஆனந்த கண்ணீருடன் அவர்கள் காலில் விழுந்தனர். பகவான் புன்னகையுடன் கூறினார், சுதர்சனா, குணவதி, உங்கள் பக்தியை சோதிக்கவே நான் இந்த முதியவர் வேடத்தில் வந்தேன். ஏழையாக இருந்தாலும் தன் விரதத்தின் பலனையே பாரணை உணவையே தானம் செய்யும் உங்கள் உயர்ந்த உள்ளம் என்னை கவர்ந்தது. தன் விரதத்தை விட பசியால் வாடும் ஒரு உயிருக்கே நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீர்கள். என்னை காண விரதமிருந்த நீங்கள் என் வடிவமாகவே அந்த அதிதியை கண்டீர்கள். உங்கள் பக்தி உண்மையானது. இன்று முதல் உங்கள் வறுமை நீங்கும். நீங்கள் சகல செல்வங்களையும் பெற்று நீண்ட காலம் வாழ்ந்து முடிவில் என் வைகுண்ட பதவியை அடைவீர்கள் என்று ஆசீர்வதித்தார். மறுகணமே அவர்களின் சிறிய குடிசை ஒரு பெரிய மாளிகையாக மாறியது. வீடு முழுவதும் தானியங்களும் செல்வங்களும் நிறைந்திருந்தன. விஷ்ணு பகவானே, எப்படி நீங்கள் சுதர்சனன் மற்றும் குணவதியின் உண்மையான பக்திக்கு இறங்கி அவர்களுக்கு அருள் புரிந்தீர்களோ, அப்படியே இந்த கதையை கேட்கும், படிக்கும், சொல்லும் அனைவர் மீதும் கருணை காத்து அவர்கள் குறைகளை தீர்த்து வாழ்வில் சகல நன்மைகளையும் வழங்கி முடிவில் மோட்சத்தை அருள வேண்டும். ஜெய ஜெய ஸ்ரீமன் நாராயணா, ஜெய ஜெய ஸ்ரீமன் நாராயணா.